அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் RSS நூற்றாண்டு விழாவையொட்டி 100 ரூபாய் காயின், அதாவது 100 ரூபாய் காயினையும் அஞ்சல் தலையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில வெளியிட்டார். இப்படி வெளியிடும் பொழுது பல்வேறு விதமான விமர்சனங்கள் பாரத பிரதமர் மீது வைக்கப்பட்டது. எப்படி ஒரு RSS அமைப்பை இவர் ஆர்வமூட்டி அதனை ஊக்குவித்து அதனுடைய நூற்றாண்டு விழாவுக்கு எப்படி இவர் நாணயத்தை வெளியிடலாம் என்று பல்வேறு அரசியல் தலைவர்களும் விமர்சனம் வைக்கக்கூடிய நேரத்துல ஒரு சில கட்சிகள் RSS அமைப்பை பற்றியும் அதனுடைய அபார வளர்ச்சியை பற்றியும் கோடிட்டு காட்டி, இல்ல இது போன்ற செயல்கள் சரியான செயல்தான் அப்படின்னு இன்னொரு பக்கம் பாரத பிரதமருடைய செயலுக்கு ஆதரவு அளித்தும் பேசி வந்தார்கள். இப்ப இது குறித்து இது போன்ற நேரங்கள்ல நாமும் நம்முடைய வலைதள பக்கங்கள்ல RSS உடைய அந்த அமைப்புடைய RSS உடைய பிரம்மாண்ட வளர்ச்சி குறித்து ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தோம். அதுல பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைத்திருந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, RSS அமைப்பு என்பது அதன் மீது நமக்கு வெறுப்பு, கோபம், விரக்தி, எதிர்ப்பு எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமையான ஒரு அமைப்பு. 1925 நாக்பூர்ல துவங்கப்பட்ட ஒரு அமைப்பு அது. பலிராம் கேசவ் ஹெட்கேவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவரால் அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பாக இந்து தேசியம் அமைப்பதற்காக வேண்டிதான் அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதாவது சுதந்திரத்துக்கு முன்பாகவே இந்துத்துவ தலைவர்கள்லாம் எப்படி வாதங்களை முன்வைத்தார்கள் என்று கேட்டால், இரண்டு தேசிய இனங்கள் ஒரு நாட்டில் ஒரு தேசத்தில் இருக்கக்கூடாது என்றுதான் அவங்க ஆரம்பத்திலிருந்து கருத்தை முன்மொழிந்தார்கள். அதாவது இரண்டு தேசிய இனங்கள் ஒரு தேசத்தில் இருப்பது சரியல்ல, இந்துக்களுக்கு என்று ஒரு தேசம் உருவாக வேண்டும் என்றுதான் ஆரம்ப காலம் முதலே சாவர்கர்ல இருந்து, கோல்வார்கர்ல இருந்து, ஹெட்கேவர்ல இருந்து, மூஞ்சேல இருந்து பல இந்துத்துவா தலைவர்கள் இந்து தேசியம் ஒன்று உருவாக வேண்டும், இந்துக்களுக்கென்று ஒரு நாடு உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் தோற்றுவிக்கப்பட்ட அமைப்பு RSS அமைப்பு. அதனாலதான் அந்த அமைப்புக்கு அவங்க RSS என்ற அமைப்பு பெயரும் சுட்டினார்கள். அதாவது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் என்று பெயரை சுட்டினார்கள். அந்த பேரில் அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதாவது ராஷ்டிரியம் என்று சொன்னால் அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்ன கேட்டால், ராஷ்டிரியம் என்றால் இந்து மக்கள் அப்படின்னு அதுக்கு அவங்க பொருள் வைத்திருக்கிறார்கள். ஸ்வயம் சேவக் என்று சொன்னால் இந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் என்று அர்த்தம். சங்கு என்று கேட்டால் தமிழ்ல நம்ம சங்கம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அவங்க இந்தியில சங்குன்னு சொல்றாங்க. அப்ப ராஷ்டிரிய இந்து மக்களுக்கு ஸ்வயம் சேவக் சேவை செய்யக்கூடிய சங்கம். RSS என்பது என்ன கேட்டா இந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு சங்கம் தான் RSS என்ற அந்த பெயர்ல வைத்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய RSS ஒரு பார்வை என்று அவங்க அமைப்புல இருந்து வெளியிட்ட புத்தகத்துல கூட இந்த கருத்தை அவங்க மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சங்கம் என்றால் அது வந்து ஒவ்வொரு இந்துவும் தனித்தனியா இருக்கக்கூடாது, ஒருங்கிணைந்த ஒரு சங்கமாக அமைப்பாக உருவாக வேண்டும். அதே மாதிரி ஸ்வயம் சேவக் என்று சொன்னால் அர்ப்பணிப்போட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்து தேசியம் உருவாவதற்காக பாடுபட வேண்டும். ராஷ்டிரியம் என்று சொன்னால் அது மக்களை குறிக்கும். எந்த மக்களை குறிக்கும்? இந்துத்துவா சிந்தனை ஏற்றுக்கொண்ட இந்து மக்களை குறிக்கும். அப்ப இந்துக்கள் ஜாதிகளாக பல அடுக்குகளாக இருந்தாலும், பணக்காரர்கள் ஏழைகள் என்ற பாகுபாடுகள் இருந்தாலும், நீங்கள் எல்லாம் இந்துக்கள், அதாவது இந்துத்துவா என்ற அந்த தேசிய நீரோட்டத்தில் நீங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும், ஒரு சங்கமாக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் என்ன செய்யறாரு பலிராம் கேசவ ஹெட்கேவர் அவர்கள் வந்து இந்த RSS அமைப்பை துவங்குகிறார். அப்ப இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்காக காந்தி பாடுபடும் பொழுது காந்திக்கும் அவர்களுக்கும் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. அதனாலே காந்தியை கூட என்ன செய்யறாங்க, RSS அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் வந்து அவரை கொல்லவும் செய்கிறார்கள். இது வரலாற்று உண்மை, நம்மளால் மறுக்க முடியாது. அதே நேரத்துல RSS அமைப்பை வந்து கடந்த காலங்களில் 3 முறை தடை செய்திருக்கிறார்கள். அதாவது காந்தியை கொலை செய்த பொழுது, அதுக்கு பிறகு எமர்ஜென்சி காலகட்டத்துல ஒரு 2 வருஷம், அது போல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நேரத்துல ஒரு 3-4 மாதங்கள் சொல்லி RSS அமைப்பை வந்து இந்திய அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. அதுவும் நம்ம மறுக்க முடியாது. அதே நேரங்கள்ல RSS அமைப்பு என்பது வந்து ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய அமைப்பு, இனவெறுப்பை விதைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய அமைப்பு என்று சொல்லிலாம் பல்வேறு விதமான விமர்சனங்களும் இருக்கிறது. இப்படி விமர்சனமும் இருக்கிறது. RSS all நிகழ்த்தப்பட்ட பல கலவரங்களையும் உண்மை என்று நம்ம மறுக்க முடியாது. அதாவது வந்து அகவை 100 RSS என்று சொல்லி தினமணி ஓரிரு நாட்களுக்கு முன்பாக கட்டுரை எழுதியிருக்கும் பொழுது கூட RSS அமைப்புக்கு வளர்ச்சிக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கலவரங்களே அதனுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவங்களே கோடிட்டு எழுதியிருந்தாங்க. நீங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்த தினமணி பேப்பரை படிச்சா உங்களுக்கு தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி வந்த தினமணி பேப்பர்லயே பல்வேறு விதமான காரணங்கள் RSS வளர்ச்சிக்கு காரணம் இருந்தாலும் கலவரங்கள் ஒரு முக்கியமான காரணம். அப்ப இந்த கடந்த ஒரு 30 வருட காலமாக RSS உடைய வளர்ச்சி என்பது ஒரு கடுமையான ஒரு வளர்ச்சியை எட்டி இருக்கிறது. அப்ப வந்து RSS மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள், குறிப்பாக வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்பு என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம அதுல சமரசம் செய்யவே முடியாது. RSS விஷயத்துல பொறுத்த வரைக்கும் பிஜேபியை பாக்குற மாதிரி நம்ம RSS பார்க்க முடியாது. பிஜேபி என்பது ஜனநாயகத்துக்கு உட்பட்டு பதிவு செய்த ஒரு அரசியல் கட்சி. அப்ப நீங்க இடையில ஒரு மறைத்து கேள்வி கேட்கலாம், RSS உடைய ஒரு அரசியல் பிரிவு தானே பிஜேபி இருக்கலாம். அவங்க RSS உடைய அரசியல் பிரிவாக இருந்தாலும் எப்ப ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நாங்கள் அரசியல் செய்ய வருகிறோம் என்று சொல்லிவிட்டார்களோ அப்பவே அவங்க ஜனநாயகத்தை தான் பின்பற்றியாக வேண்டும். பொதுவா வந்து பிஜேபி கட்சியில வந்து RSS சிந்தனை கொண்டவர்கள் இந்துத்துவவாதிகள் தான் அதிகமாக இருப்பார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கு தான் அந்த கட்சியின் முக்கியத்துவம் வழங்கப்படும். அவருடைய முன்னேற்றம் அவருடைய கொள்கை குறித்து தான் அதிகமாக பிரச்சாரம் செய்வாங்க. ஏன் பிஜேபி மட்டும் இல்ல, எந்தெந்த கட்சிகள் ஆரம்பிக்கிறாங்களோ எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க கொள்கையை தானே முன்னிலைப்படுத்துவாங்க.
யார் யார் எந்த கொள்கையை சார்ந்த ஒரு கட்சி இருக்கிறதோ அந்த கொள்கையை தான் மக்களிடத்துல முன்னெடுப்பாங்க. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அல்ல இஸ்லாமிய கட்சிகளாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் யார் எந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த சித்தாந்தத்தை நம்பக்கூடியவர்கள் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கினால் அந்த கட்சியின் வழியாக அந்த சித்தாந்தத்தை தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் முன்வைப்பார்கள். இது எல்லா கட்சிகளுக்கும் எல்லா அமைப்புகளுக்கும் உரிய ஒரு பொது விதிதான். ஆனால் அதே நேரத்துல பிஜேபி RSS நம்ம ஒன்னா பார்க்க முடியாது. பிஜேபி என்று சொன்னா அதுல ஒரு சிறுபான்மை இஸ்லாமிய பிரிவுன்னு இருக்கு, அது வந்து ஒரு பொதுவாகத்தான் செயல்பட வேண்டும். ஒரு கட்டத்துல வந்து முஸ்லிம் வெறுப்புகளை சில பேர் பேசினாலும், பிஜேபியில இருந்து பேசினாலும் ஒரு சில எதிர்ப்பு குரலும் கிளம்பும். இதையெல்லாம் வந்து பிஜேபி கட்சியில நம்மளால பார்க்க முடியும். ஆனா RSS என்பது வந்து அது ஒரு இந்துத்துவாவுடைய சித்தாந்தத்தை இந்து தேசியம் அமைய வேண்டும் என்ற ஒரே கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில அந்த இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு என்பதுதான் மாற்று கருத்தே கிடையாது. இதையெல்லாம் வந்து அவர்கள் மீது உள்ள நம்ம விமர்சனத்தை நம்ம முதல்ல இந்த இடத்துல வச்சுட்டோம். அதுக்கு அடுத்ததாக என்னதான் வந்து சிறுபான்மை மக்கள் அந்த RSS அமைப்பை எதிரி அமைப்பாக கருதினாலும் அல்லது எதிரி அமைப்பாகவே எதிர்த்து செயல்பட்டாலும் அவர்களுடைய RSS உடைய அபார வளர்ச்சி நம்ம ஒத்துக்கொள்ளணும். என்னைக்கு இருந்தாலும் ஒரு உண்மையை வந்து மறைச்சு பேசவும் முடியாது. எதிரியா இருந்தாலும் அவர்களுடைய வளர்ச்சியை அவருடைய எழுச்சியை நம்ம ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்கேற்ற மாதிரி தான் நாமளும் இந்த இந்தியாவில செயல்படணும். அப்ப அவங்களுடைய அபார வளர்ச்சியை நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால், இப்ப சமீப காலத்துல ஒரு 30 வருஷத்துல அவங்களுடைய அபார வளர்ச்சி இங்க இருக்கக்கூடிய மற்ற அமைப்புகளையும் முயற்சிகளுக்கு வைத்திருக்கிறது. குறிப்பா சொல்றா இருந்தா RSS உடைய உபரி அமைப்புகள் மட்டுமே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள், பிரபலமான அமைப்புகள். அதுல சொல்றா இருந்தா சனாதன சன்ஸ்தா, இந்து யுக வாகினி, ஸ்ரீராம் சேனா, அபினவ் பாரத், ராஷ்டிரிய சிக் சங்கத்து, போன்சாலா ராணுவ பள்ளி, பஜரங்க தளம், இந்து ஐக்கிய வேதை, விஸ்வ இந்து பரிஷத்து, வனவாசி கல்யாண ஆசிரம், அகில பாரதிய வித்யார்த்திய பரிஷத் போன்ற அமைப்புகள்லாம் ரொம்ப ஃபேமஸான அமைப்புகள். இந்த ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் என்று சொல்லக்கூடிய இந்த RSS அமைப்பு தன்னுடைய RSS தொண்டர்களுக்காக வேண்டி 45,600 இடங்கள்ல 73,117 சாகாக்கள் நடத்துறாங்க. சாகாக்கள்னா அந்த RSS தொண்டர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ABVP சொல்லக்கூடிய அகில பாரதிய வித்யார்த்திய பரிஷத் என்று சொல்லக்கூடிய ABVPல 45 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அகில பாரதிய வித்யார்த்திய பரிஷத் என்று சொல்லக்கூடிய ABVP என்ற அமைப்புல 45 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தொழிற்சங்கமான பாரதிய மஸ்தூர் சங்கு என்ற, அதாவது வந்து அந்த ABVP உடைய தொழிற்சங்கம் ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒரு தொழிற்சங்கம் வச்சிருப்பாங்க இல்லையா, அது போல அந்த ABVP உடைய தொழிற்சங்கத்துல மட்டுமே 1 கோடி பேர் இருக்கிறாங்களா, 1 கோடி மெம்பர் இருக்கிறார்கள். அது போல வந்து விவசாயிகள் பிரிவான பாரதி கிசான் சங்கில் 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. விவசாயிகளுக்குன்னு ஒரு தனி ஒரு பிரிவு இருக்கு, பாரதி கிசான் சங். அந்த சங்கத்துல கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் இருக்கிறார்கள். அதே போல விஜய பாரதி வித்திய பாரதி என்று சொல்லி அது ஒரு கல்வி பிரிவு. அதாவது வந்து கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கல்வி சாலைகளை உருவாக்கி இருக்கிறாங்க RSS இந்த வித்திய பாரதி என்ற பெயரால. அதுல கிட்டத்தட்ட 73,000 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, 32 லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. அது போல 14,000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. இதெல்லாம் யார் நடத்துறா? RSS உடைய உதிரி அமைப்புகள் நடத்துறாங்க. அப்ப இதையெல்லாம் நீங்க எண்ணி பார்த்தால் இது இல்லாம வழக்கறிஞர்கள் பிரிவு தனியா இருக்கு, மாணவர்கள் பிரிவு தனியா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலிர்ப்பு தான் ஏற்படுது. ஏன்னா ஒரு குறுகிய காலத்துல இவ்வளவு பெரிய, அதாவது RSS அமைப்பு வந்து தொடங்கப்பட்டு 100 ஆண்டுகள் முழுமை பெற்ற பிறகு கூட அந்த 100 ஆண்டு காலம் இவ்வளவு வளர்ச்சி கிடையாது. சமீபத்துல இப்போ ஒரு 30 வருட காலமா தான் இந்த வளர்ச்சி, கடுமையான வளர்ச்சி இருக்கு. இதற்கு பல்வேறு காரணங்கள் நம்ம சொல்லலாம். குறிப்பாக வந்து ஒரு இயக்கம் வளருதுன்னு வைங்களேன், அவங்களுடைய செயல் திட்டத்தின் மூலமா மட்டும் அவங்க வளர்ந்துறது கிடையாது, எதிரிகளும் இவங்களை சேர்த்து வளர்த்து விட்டுறது. இப்போ நமக்கு ஒரு அமைப்பு, எதிர் அமைப்பு இருக்குன்னு வைங்களேன், அந்த அமைப்பை வளர்க்கறதுல அவங்க பாடுபடுறதை விட நம்மளுடைய பங்களிப்பு தான் அதிகமா இருக்கு. அப்ப இன்னைக்கு தமிழகத்துல RSS உடைய இந்த அளவுக்கு அல்லது இந்தியா முழுக்க இவ்வளவு பிரம்மாண்ட வளர்ச்சி இருப்பதற்கு காரணம் மத்த மத்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் தான். அதாவது வந்து அவங்களுக்கு நாங்க பதிலடி கொடுக்குறோம், அவங்கள மாதிரி நாங்களும் பிரேடு நடத்துவோம், அவங்கள மாதிரி நாங்களும் உறுப்பினர் சேர்க்கிறோம், அவங்கள மாதிரி நாங்களும் குஸ்தி சண்டை போடுவோம், அவங்கள மாதிரி சிலம்பாட்டம் போடுவோம், அவங்கள மாதிரி நாங்களும் சாகாக்கள் நடத்துவோம், நாங்களும் அவங்கள மாதிரி பிரேடு நடத்துவோம்னு சொல்லி RSSக்கு போட்டியாக பல அமைப்புகள் இயக்கங்கள் உருவாக்கி இன்னும் அந்த அமைப்புல இருக்கிறவங்கள கோபத்தை உண்டாக்கி பொதுவாக வந்து RSS நாங்கள் எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொல்லி இன்னைக்கு RSS உடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இவங்க தான் இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, அவனை வந்து ஒழிக்கணும் அழிக்கணும்னு சொல்லி அவன் செய்யற அனைத்து தில்லுமுள்ளு வேலைகளும் தில்லாலங்கடி வேலையும் அவன் செய்யக்கூடிய எல்லா வகுப்புவாத வேலைகளையும் RSSக்கு குறைவில்லாம RSS எதிர்க்கக்கூடிய ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகள் இயக்கங்கள் அந்த வேலையை கையில் எடுக்கிறாங்க. அப்ப இவங்க செய்யற இந்த வேலையை காட்டி தான் அவங்க பாருங்க, அவங்க சமூகத்துல எங்க பாருங்க, எதிராளி பாருங்க, நமக்கு எதிராக எவ்வளவு சூழ்ச்சி செய்யறான் பாருங்க, நம்ம சமூகத்தை ஒடுக்குவதற்கு எவ்வளவு வேலை பார்க்கறான் பாருங்க, ஒரு சிறுபான்மைய சமுதாயமா இருந்து கொண்டு ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தையே இப்படி பயமுறுத்துறாங்கன்னா அப்ப நாம எந்த அளவுக்கு இந்துக்கள்லாம் ஒன்றிணைய வேண்டும், இந்துக்கள்லாம் ஒரு புள்ளி இல்லாம ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லி RSS உடைய பெரும் வளர்ச்சிக்கு பெரும் காரணமா இருந்தவர்கள் RSS எதிர்த்து நாங்கள் இயக்கம் வளர்க்கிறோம், நாங்கள் நியாயம் கேட்டு புறப்பட்டோம், மானம் காக்க புறப்பட்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு RSS உடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்பதை மறுக்க முடியாது. ஆனா சமூகத்துல நாங்க வந்து பாசிசத்தை எதிர்க்கிறோம், RSS எதிர்க்கிறோம், நாங்க வந்து சிறுபான்மை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, நாங்க அநீதியை தட்டி கேட்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று மாத்தட்டக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் இவர்களுடைய கடுமையான போக்கு, இவருடைய முட்டாள்தனம், இவருடைய பலவிதமான தவறான அணுகுமுறை தான் இன்னைக்கு இது போன்ற அமைப்புகள் வளர்வதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம். உண்மையை பேசக்கூடிய யாரா இருந்தாலும் அதை மறுக்கவே முடியாது. இப்ப நன்றாகவே தெரியுது, RSS உடைய வளர்ச்சிக்கு அவர்கள் ஒரு பக்கம் பாடுபட்டதை விட RSS நாங்கள் முடக்க போகிறோம், அழிக்க போகிறோம் என்று புறப்பட்ட இயக்கம் கட்டியவர்கள் தான் RSS உடைய வளர்ச்சிக்கு மிக வளர்ச்சிக்கு பங்காற்றியவர்கள், பாடுபட்டவர்கள் என்றால் மறுக்க முடியாது. இதெல்லாம் ஏன் இவங்க செய்யறாங்கன்னா, இவங்களை எதிர்க்கிறோம் அவங்களை எதிர்க்கிறோம், எவன் இயக்கம் கட்டிட்டு கட்சி ஆரம்பிச்சாலும் அவன் வளர்ச்சிக்கு தான் அவன் ஆரம்பிக்கிறான். நான் RSS ஒழிக்க வந்துட்டேன், நான் சிறுபான்மை மக்களை பாதுகாக்க வந்திருக்கிறேன் என்று எவெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு குரல் கொடுக்குறானோ இவன் எல்லாம் தன்னுடைய அதிகார பசிக்கு தீனி போடத்தான் இவன் கட்சி ஆரம்பிக்கிறான், இவன் இயக்கம் கட்டுறானே தவிர இவன் ஒருபோதும் அநீதியை தட்டி கேட்பதற்கு உண்டான ஆட்கள் கிடையாது. இவர்களை என பல காலகட்டங்கள்ல இந்த மாதிரி குரல் கொடுத்தவங்களை அண்டர் கிரவுண்ட்ல அவங்க கிட்ட தொடர்பு வைப்பதும், அவர்களிடத்துல கொஞ்சி குழாவுவதும், அவரிடத்துல சில வேலைகளை இவர்கள் முடித்துக் கொள்வதும் திரைமறைவுல நடக்கத்தானே செய்கிறது. அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க முடியுமா? அப்ப வெளிமக்களை ஏமாத்துறதுக்காண்டி நாங்க வந்து பாசிசத்தை எதிர்க்க கட்சி ஆரம்பித்திருக்கோம், நாங்க வந்து RSS ஒழிப்பதற்காக இயக்கம் வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களிடத்துல அண்டர் கிரவுண்ட்ல சமரசமா போகக்கூடியவர்களாகவும், தங்களுடைய அதிகார பசியை தீர்த்துக் கொள்வதற்காக அற்பமான ஒரு எம்எல்ஏ, சாதாரண ஒரு எம்பி, ஒரு சின்ன சின்ன போஸ்டிங்களுக்காக வேண்டி சமுதாயத்தை கொண்டு போய் அடகு வைக்கக்கூடியவர்கள் தான் இந்த RSS எதிர்க்கிறோம் என்று கட்சி தொடங்கியவர்கள், இயக்கம் கட்டியவர்கள். அப்ப இது போன்ற உண்மையை நாம உடைத்து சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஒரு பக்கத்துல RSS நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சிறுபான்மை சமுதாயமோ அல்லது வந்து இங்கு வாழக்கூடிய தலித்து மக்களோ RSS ஒரு காலத்திலும் அங்கீகரிக்க முடியாது. பிஜேபி அங்கீகரித்தாலும் RSS அங்கீகரிக்க முடியாது. ஆனால் RSS எதிர்த்து நாங்கள் அதற்கு களங்காண போகிறோம் புறப்பட்டார்களே, இந்த RSS விட இவர்கள் ரொம்ப பயங்கரமானவர்கள், இவர்கள் அபாயகரமானவர்கள், ஆபத்தானவர்கள். இவர்கள் மூலமாகத்தான் இது போல அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டில் பல கலவரங்களும் பல இன வெறுப்புகளும் அரங்கேறி கொண்டிருக்கே தவிர, அதாவது நம்மளை எதிர்க்கிறவங்க மூலியமா நடக்கிற, எதிரி மூலமா நடக்கிற கோர விபத்துகளை விட அந்த எதிரியிட்டமிருந்து உங்களை காப்பாத்துறன்னு வரான இந்த துரோகியின் மூலமாகத்தான் சமுதாயம் பல இழப்புகளை, பல நயவஞ்சக வேலைகளை இந்த சமுதாயம் சந்தித்தது. குறிப்பாக பிஜேபி எதிர்க்கிறோம், பிஜேபியிடமிருந்து உங்களை காப்பாத்துறோம்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் மூலமாகத்தான் இஸ்லாமியர்கள் அதிகமாக பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். கடந்த காலங்களை எடுத்துக்கொண்ட பாபர் மசூதி இடிப்பாகட்டும், அந்த சம்பவம் நடந்த நிகழ்வாகட்டும், எதுவா இருக்கட்டும், இந்த நாட்டுல நடந்த எத்தனையோ கலவரங்கள், குண்டு வெடிப்புகளுக்கு எல்லாமே துணை போனவர்கள் காங்கிரஸ். கடந்த காலங்கள் அதை மறுக்க முடியுமா? எவனோ ஒருத்தன் குண்டு வச்சுட்டான்னு வைங்களேன், ஒரு குண்டு ஒரு இடத்துல குண்டு வெடிக்குதுன்னு வைங்களேன், அந்த குண்டு வெடிச்சு அரை மணி நேரத்துல என்ன செஞ்சிருவான், முஸ்லீம் தான் செஞ்சான்னு பழிய போட்டுருவான். இப்படி பழி போட்ட பல்வேறு நேரங்கள்ல பிஜேபி ஆட்சி இருக்காது, காங்கிரஸ் ஆட்சியில இது நடந்திருக்கு. பிஜேபி ஆட்சிக்கு எல்லாம் வருவதற்கு முன்பாக எத்தனை வருட காலங்கள் காங்கிரஸ் ஆட்சியில இருந்திருக்காங்க. அப்ப இந்த பிஜேபி இருந்த ஒரு 11 வருஷத்தை விட்டுட்டு முன்னாடி போய் பாருங்க, எத்தனை குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. நடந்த கொஞ்சம் அரை மணி நேரத்துல முஸ்லீம் தான் குண்டு வச்சான்னு ஒரு பேர் வெளியே வரும் பத்திரிகையில. அப்ப யார் ஆட்சியில இருப்பா? காங்கிரஸ் தான் இருப்பாங்க.
அப்ப காங்கிரஸ் ஆட்சியில் நடக்காத கலவரங்களா, காங்கிரஸ் ஆட்சி நடக்காத குண்டு வெடிப்புகளா? அப்பெல்லாம் நடக்கும்போது அதுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொண்டால்? முஸ்லிம்கள் தலையில தான் அந்த பழி விழுந்தது. அப்ப வந்து நாங்க பிஜேபி இருந்து உங்களை பாதுகாக்கிறோம், பிஜேபி ஒரு பாசிச கட்சி, அதை மக்கள் வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்காதீங்க, நாங்க அப்பழுக்கற்ற உத்தமர்கள், நாங்கள் தான் உண்மையான சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர் என்று எவெல்லாம் மார்தட்டி சொல்றானோ அவெல்லாம் பச்சை அயோக்கியன், அவெல்லாம் இன துரோகி. இந்த இன துரோகியிடமிருந்து இந்த சமுதாயம் என்னைக்கு மீண்டெழுதோ அன்னைக்குதான் இந்த சமுதாயத்துக்கு பாதுகாப்பு. அதாவது வந்து எதிரி அவன் எதிர்க்கிற நம்மளை எதிரி நம்மளை எதிர்க்கிறேன்னு சொல்றான், இவன் துரோகி, நம்ம தோல்ல கை போட்டு நம்மளை முதுகுல குத்துறவன். ஆனா இந்த ஆண்டுகளாகவே துரோகிகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கக்கூடிய ஈனப்படப்பைத்தான் இந்த சிறுபான்மை சமுதாயம் செய்து கொண்டிருப்பது ஒரு வேதனைக்குரியது. அறிவுடையவர்கள் சிந்திக்க வேண்டும். என்னதான் RSS அமைப்பை நம்ம எதிர்த்தாலும், அதனுடைய சித்தாந்தத்தை நம்ம கடுமையாக எதிர்த்தாலும், ஆனால் RSS அமைப்பு ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை மறுக்க இயலாது. இன்னொரு ஒரு தகவல் என்ன கேட்டா, இவ்வளவு வளர்ச்சி பெற்ற RSS அமைப்பு ஒரு சங்கமே கிடையாது. அவங்க பேர்ல தான் சங்கம் வச்சிருக்காங்களே தவிர இந்திய அரசியல் அமைப்புல அவங்க பதிவு செய்யப்படாத இயக்கம். இந்திய அரசியல் அமைப்புல அவங்க பதிவு செய்ய இதுவரைக்கும் இந்திய அரசாங்கத்தின் கீழ் எங்குமே அவங்க பதிவு செய்யல. ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும்ல, RSSக்கு ரிஜிஸ்டர் நம்பரே கிடையாது. அப்ப ரிஜிஸ்டர் செய்யாமலே இந்திய அரசாங்கத்துல ஒரு அமைப்பை இவ்வளவு கட்டமைச்சிருக்கிறாங்கன்னா, அப்ப எப்படி அந்த அமைப்புடைய அந்த அவங்களுக்கு மத்தியில் எப்படிலாம் அந்த போதிக்கப்பட்டு ஆட்களை இணைக்கப்பட்டிருக்கிறாங்க பாருங்க. அப்போ ஒரு RSS அமைப்பு என்பது இந்திய அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படாத அமைப்பு என்பதும் இதில் மேலதிகமான தகவலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் இது போன்ற ஒரு பயனுள்ள தகவலை அடுத்த ஒரு வீடியோவில் நாம் பேசுவோம் என்று கூறிக்கொண்டவனாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.